எங்களுடைய மாவட்டத்திலே தற்போது பெய்து வரும் கனமழை காரணமாக மாவட்டத்தினுடைய கிழக்கு பிரதேசம், முக்கியமாக கரைச்சி, கண்டாவளை பிரதேசங்களில் கூடுதலான பிரதேசங்கள் நீரிலே மூழ்கியுள்ளன. மாவட்டத்தின் மிகப்பெரிய குளமான இரணைமடு குளத்தினுடைய நீர்வரத்து மிகவும் அதிகமாக இருப்பதனால் குளத்தினுடைய 14 வான்கள் கதவுகளும் திறக்கப்பட்ட நிலையிலே முழுமையாக நீர் வெளியேற்றப்பட்டு கொண்டிருந்த போதிலும் நீருடைய வரத்து மிக அதிகமாக இருந்தமையால் தற்போது குளத்தினுடைய அதிகபட்சமான 36 அடி என்னும் கொள்ளளவை எட்டி அதனை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே தொடர்ச்சியாக இன்னும் நீர்வரத்து அதிகமாக இருக்கும் என்ற கணக்கிலே இந்த உயரம் 40 அடிகளுக்கு அண்மையாக செல்லுமாக இருந்தால் நிச்சயமாக குளத்தினுடைய வால்கட்டு பிரதேசத்தை அகற்றி நீரை வெளியேற்றுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். எனவே அந்த சந்தர்ப்பத்திலே முக்கியமாக வட்டக்கச்சி, ராமநாதபுரம், மாயவனூர் பிரதேசங்களைச் சேர்ந்த மக்கள் மிகவும் அவதானமாகவும் விழிப்பாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து கள நிலைமைகளின் அடிப்படையிலே இறுதி தீர்மானம் எடுக்கப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அந்த சந்தர்ப்பத்திலே மேலதிக தகவல்கள் எங்களால் வழங்கப்படும்.